சென்னையில் மழைநீர் வடிகால் பள்ளத்தில் விழுந்த பெண் நெற்றி பொட்டில் அடிபட்டு உயிரிழந்தது பிரேத பரிசோதனை அறிக்கையில் தெரியவந்துள்ளது. நேற்று முன்தினம் இரவு அரும்பாக்கம் வீரபாண்டி நகர் ஒன்றாவது தெருவில் உள்ள மூடப்படாத மழைநீர் வடிகால் பள்ளத்தில் பெண் ஒருவர் கிடப்பது தெரியவந்தது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற சூளைமேடு போலீசார் தீயணைப்புத் துறையினரின் உதவியுடன் பெண்ணின் உடலை கயிறு கட்டி மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக சூளைமேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் சடலமாக மீட்கப்பட்ட பெண் சென்னை கோடம்பாக்கத்தை சேர்ந்த தீபா என்பது தெரியவந்தது. இதற்கிடையே அதிகாரிகளின் அலட்சியமே பெண்ணின் இறப்புக்கு காரணம் என கூறி அந்த பகுதி மக்கள் மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த சூழலில் உயிரிழந்த தீபாவின் முதற்கட்ட பிரேத பரிசோதனை அறிக்கை தொடர்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதில் பள்ளத்தில் விழுந்ததில் நெற்றி பொட்டில் காயம் ஏற்பட்டதால் தீபாவின் உயிர் பிரிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நள்ளிரவு பன்னிரண்டு முப்பது மணிக்கு பள்ளத்தில் விழுந்து சுமார் ஒரு மணி அளவில் உயிர் பிரிந்துள்ளதாகவும் பிரேத பரிசோதனை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையின் அடிப்படையில் சூளைமேடு போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.